நமது மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் நகரமன்ற தலைவருமான அது காளி அவர்களும் இப்பொழுது
77வது பிறந்த நாளிலே இந்த காந்திநகர் பகுதியிலே பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது பேரவையின் நகர செயலாளர் அண்ணன் தசரதன் அவர்களுக்கும், அவரது துணைவியார் கஸ்தூரி தசரதன் அக்கா அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும், எங்களுடைய அவைத்தலைவர் அண்ணன் காளி அவர்களுக்கும், அண்ணன் பாளையம் அவர்களுக்கும், இங்கே திரளாக கூடியிருக்கின்ற மகளிர் உங்களுக்கும் பொதுமக்களுக்கும் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வார்டு எனக்கு மூணாவது வார்டு தான். இப்போ இது 12வது வார்டா? இது எட்டாவது வார்டா? எனக்கு 3 தான் ஞாபகமே இருக்குது. 8 8லாம். ஏன்னா எப்பவுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறது நீங்கள் தான். ஏன் நான் குறிப்பிட்டு சொல்றேன்னு சொன்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆரம்பித்த அனைத்து திட்டங்களும் மகளிருக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். ஆண்களுக்கு எந்த விதத்திலும் அது பயன் கிடையாது. குடும்ப தலைவர் என்ற ஒரு குடும்ப தலைவர் என்ற ஒரு பொறுப்பு மட்டும் இருங்க. பட்டா கொடுத்தா லேடிஸ் பேர்ல கொடுங்க, உதவித்தொகை கொடுத்தா லேடிஸுக்கு கொடுங்க, எது கொடுத்தாலும் பெண்களுக்கு கொடுங்க. ஆக பெண்கள் கையில இருந்தாதான் அது பாதுகாப்பா இருக்கும், அந்த குடும்பத்துக்கு பயன்படும். ஆண்களுக்கு இருந்தா அது ஊதாரித்தனமா செலவாயிடும்னு சொல்லி பெண்களை மட்டுமே நினைத்து அரசியல் செய்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் அதை நிரூபிக்கும் வகையில் மீண்டும் மீண்டும் இந்த வார்டை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக வைத்திருப்பது உங்கள் கோடான கோடி நன்றிகள் உங்க பாதங்களில் நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த நேரத்தில் எப்பொழுதுமே மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விசுவாசம் மிக்கவர்களாக இருங்கள். அவர்கள் செய்த உதவிகளை எண்ணி பாருங்கள். தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து +2 வரையும் படிக்க வைக்கின்ற ஒரு எண்ணம் வந்தது. உதவித்தொகை கொடுத்தாங்க. அந்த ஒரு 50,000 ஒரு சவர நகை இந்த கல்யாணத்துக்கு கிடைக்கிறதுக்காக +2 படிச்சாதான் அது அந்த தகுதி உள்ளவங்கன்னு சொன்னதால நம்ம +2 வரையும் படிக்க வச்சோம் நம்ம குழந்தைங்களை. இந்த தாலிக்கு தங்கம் இல்லை, நம்ம குழந்தைங்க +2 வரையும் படிச்சுது. +2 படிச்சு முடிச்சோடனே அவங்க என்ன பண்ண ஆட்டோமேட்டிக்காக அவங்க காலேஜ் போயிடுவாங்க. அவங்க கல்வி தரம் உயர்ந்துச்சு, வாழ்க்கை தரம் உயர்ந்துச்சு. லேடிஸுக்கு ஸ்கூட்டி கொடுத்தாங்க. எது இருந்தாலும் புரட்சி அம்மா பொறுத்தவரையிலும் மகளிர் தான். ஆகவே நீங்கள் எப்பவுமே அண்ணன் தசரதன் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.